ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று புதனில் உன்னிடம் ஒன்று சொல்லவே இந்த சாயப்பா காத்திருக்கிறேன். நான் சொல்வதை கேட்காமல் சென்று விடாதே என் செல்லமே. இது சாய்பாபாவின் உத்தரவு. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் கர்ம பலன்கள் எல்லாம் விலகப் போகிறது. நீ அனைவரும் வியக்கும் வண்ணம் உயரக்கூடிய காலம்தான் இன்று. நிம்மதியாக மகிழ்ச்சியாக இரு என் செல்லமே. வாழ்க்கையில் பெயர் புகழ் பெற்று உயரப்போகிறாய். இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் சாயப்பா தரும் வாக்குதான் இது. இன்று உன்னை வழி நடத்தி செல்லும் ஆசான் நான் தானே. எந்த சூழ்நிலையிலும் நீ கடந்து வந்த பாதையை மறக்காதே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் கண்களின் முன்னிலையில் தான் நான் அமர்ந்திருக்கிறேன். உன்னுடைய செயல்களின் மாற்றத்தைக் கண்டு என்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டு என்னை காண்பதற்காக துடிப்பாய். அப்போது நான் உன் கண்முன்னே தோன்றும்போது உன்னால் பேச முடியாமல் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய வாயடைத்து போவாய். உன்னிடத்தில் நான் இருக்கும்போது எதற்காகவும் கலங்காதே. அனைத்திலிருந்தும் உன்னை விடுவிக்கப் போகிறேன். என் செல்லப்பிள்ளையின் வாழ்வில் உயர்த்தி பார்க்கப் போகிறேன். கவலைப்படாதே. நான் இருக்கும்போது எவரிடமும் போய் நின்று எதையும் கேட் கேட்டுக்கொண்டிருக்காதே. ஏனென்றால் உனக்கான தேவையை பூர்த்தி செய்ய நான் இருக்கிறேன். கவலைப்படாதே. வாழ்க்கையில் உன் நிம்மதிக்காக அன்பை எக்காரணம் கொண்டும் பிச்சை எடுக்காதே. அக்கறையை கேட்டு பெறாதே. யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மனதைரியம் இருந்தால் அனைத்துமே கடந்து போகலாம். அனைத்தில் இருந்தும் கடந்து போகலாம். அடுத்தவர் வழி அறிந்து வாழ்கின்றவன் யாரையும் காயப்படுத்தவும் மாட்டான். யாருடைய கண்ணீருக்கும் அவன் காரணமாகவும் இருக்க மாட்டான். ஏனென்றால் எதுவுமே சில காலம்தானே. எதிர்பார்ப்புகளை குறைத்துக்கொள், எதிர்பார்ப்புகளை குறைத்துக்கொள். அப்போது ஏமாற்றம் உனக்கு பெரிதாக தெரியா தெரியாது. நடப்பது அனைத்துமே ஏதோ ஒரு காரண காரியத்திற்காக மட்டுமே நடக்கிறது. உனக்கு நல்லது நடந்தாலும் அதில் ஒரு காரணம் இருக்கிறது. அதே நேரத்தில் கெட்டது நடந்தாலும் ஒரு காரணம் இருக்கிறது. வாழ்க்கை நேர்மையாக உள்ளவனை அழ வைக்கிறது. நேரத்திற்கு ஏற்ப பேசி மாற்றி பேசுபவனை வாழ வைக்கிறது. நான் சொல்வது உண்மைதானே? நமக்கு நாம் நல்லவர்களாக இருந்தால் போதும். மற்றவர்களுக்கு கெட்டவர்களாக இருந்தால் அது நம் குற்றமில்லை.
வலி வந்தால் கொஞ்சம் பொறுத்துக்கொள் என் செல்லமே. எல்லோருக்கும் ஒரு காலம் வரும். அப்போது உன்னை ஏளனம் செய்தவர்கள் தலை வணங்குவார்கள் அல்லது தலை குனிவார்கள். இனியோ உனக்கு எல்லாமே சாதகமாக நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, நான் சொல்வதை கேட்டுவிட்டு ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று மூன்று முறை பதிவிடு. நிச்சயமாக உனக்கான நல்ல நேரம் அந்த இடத்து அந்த நேரத்திலிருந்து தொடங்கிவிடும் என் செல்லமே. பிறகு உனக்கான வாழ்க்கையில் வேதனைகளையே தீர்த்து சந்தோஷமும் நிம்மதியும் வரப்போகிறது. நீ விரும்பியபடி உன்னை ஒரு நிரந்தரமான இடத்தில் அமர வைக்கப் போகிறேன். உனது திறமைகள் வெளிப்படும் நேரம்தான் இது. யார் உன்னை வெறுத்தார்களோ அவர்களே வியக்கும் வண்ணம் தத்தளித்த உன்னை என் கரம் கொண்டு இழுத்து வந்திருக்கின்றேன். தினம் தினம் ஒவ்வொரு பரீட்சையும் உன் மனமே உனக்கு நடத்துகிறது. ஒவ்வொரு நாளும் அது உனக்கு ஒவ்வொரு படிப்பையும் தரும். நீ தாண்டி வந்த நிமிடங்கள் உன் மனதின் பக்குவத்தையும் உயர்வான பாதையையும் காண்பிக்கிறது. என் செல்லமே, ஒரு முறை இரண்டு முறை விழலாம், ஆனால் எழுந்து நின்று விட்டால் உன்னை வீழ்த்த வரும் எந்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மறையாக அமைந்துவிடும். கவலைப்படாதே. உன் மனதுக்கு இன்னும் தெளிவு தேவைப்படுகிறது. உன் மனதுக்கு இன்னும் நிறைய தெளிவுகள் தேவைப்படுகிறது. உனக்கு ஏகப்பட்ட கெடுபிடிகள், நித்தம் ஒரு போராட்டம். இதையும் தாண்டி உனக்கு நல்லதொரு விடியல் வரும் என்று காத்திருக்கிறாய். இந்த சாயப்பா சொல்வது சரிதானே? நான் கூறுவது உன் மனக்கஷ்டங்கள் எல்லாம் மறையும் நாள் வெகு உனக்கு வெகு தூரத்தில் இல்லை. உன்னுடைய பாதி வாழ்க்கை பாசத்தை தேடி முடிகிறது, மீதி வாழ்க்கை பாசம் வைத்து அழிவதில் தொலைகிறது. கவலைப்படாதே, நீ விரும்பிய வாழ்க்கையை விரைவில் உனக்கு தருவேன். உன்னை விட்டு விலகிய உறவு, நீ விரும்பிய உறவு உன் உண்மையான அன்பை உணர்ந்து உன்னிடமே வந்து சேரப்போகிறது. கவலைப்படாமல் நிராகரிக்காமல் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நீ படும் கஷ்டத்தை மனிதர்களை உணராமல் அணியா அறியாமல் இருக்கலாம். ஆனால் நான் அனைத்தையும் பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். இனி உனக்கு வாழ்க்கையில் உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேற்றும் நேரம் வந்துவிட்டது. கவலைப்படாதே, மகிழ்ச்சியாக இரு என் செல்லமே. நீ ஒரு வைரக்கல், நீ வைரமாக ஒளி வீசவே இவற்றையெல்லாம் நிகழ்த்துகின்றேன். உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் உன் பலத்தையும் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் நன்கு அறிவேன். கவலைப்படாதே. ஆம் செல்லமே, இப்பிறவியில் ஆற்றும் பெரும் புண்ணியம் எது? நீ பிறருக்கு உதவி செய்வது. மனதார யாருக்கும் உதவி செய்வது பெரிய புண்ணியத்தை தேடித் தருகிறது. தொடர்ந்து தோல்விகளை சந்திக்கிறோமே என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். அதையெல்லாம் தூ தூக்கி எறிந்துவிடு. மனதை திடமாக வைத்து மட்டும் வைத்துக்கொண்டு செயல்படு. ஓம் சாய்ராம் சாய்ராம் என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயம் நீ சறுக்கலிலிருந்து மீண்டு வந்து நீ உன் லட்சியத்தை நோக்கி சென்று அதில் நீ சாதிக்கப் போகிறாய்.
உனக்கான வெற்றி காலம் ஆரம்பித்து விட்டது. நிச்சயமாக உனக்கான துன்பங்கள் எல்லாம் முடிவுறும் நேரம் வந்து விட்டது. என்னால் உனக்கு முடியாத காரியம் என்று எதுவுமே இல்லை. இனி உன் வாழ்வில் வசந்த காலம்தான். இப்போதிருக்கும் நிலை மாறி உன் விரும்பும் நீ விரும்பும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும். இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் சாயப்பா சொல்லும் அருள் வாக்கு தான் இது. பிறகு வார், வாழ்க்கையில் அனைவரும் வியக்கும் வண்ணம் உன்னை உயர்த்துவதே இந்த சாய்பாபாவின் கடமை அல்லவா? நீ என்னிடம் எதிர்பார்த்த காரியம் நிச்சயமாக ஒவ்வொன்றாக நிறைவேற்றித் தருகிறேன். இனிமேல் உன் வாழ்க்கையில் எல்லாம் பொற்காலம்தான். வாழ்க்கையில் நீ ஜெயிக்க பிறந்த குழந்தை, துவாரகமாயின் செல்ல குழந்தை. நீ என்னிடம் வந்து சேர்ந்தது முதல் என் மீது எவ்வளவு பிரியமுடனும் பக்தியுடன் இருக்கிறாய் என்பதை நான் நன்கு அறிவேன். நீ செல்வ செழிப்போடு வாழப்போகிறாய் என் செல்லமே, கவலைப்படாதே. உனக்காகத்தானே உன் சாயப்பா நான் இருக்கிறேன். என்னையே தஞ்சமடைந்து விட்டாய் அல்லவா? பின் ஏன் பயப்படுகிறாய்? இந்த நல்லதொரு புதனில் நல்லதொரு காலை பொழுதில் உன்னிடம் ஒன்றை சொல்ல வந்தேன். உன்னிடம் சொல்லிவிட்டேன். நான் சொல்வதை அமைதியாக கேட்டுவிட்டாய் அல்லவா? அதன்படி நடந்து கொள். உன் மனக்கஷ்டம், பணக்கஷ்டம், நோய் விலகி சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். நல்லதொரு வேலை கிடைக்கும் என் செல்லமே. பிரிந்தவர்கள் நீ மனக்கசப்பு நீங்கி ஒன்று சேரப்போகிறீர்கள். விரும்பிய வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. இனி உனக்கானது நல்லது மட்டும்தான் நடக்கும். ஆம், உனக்கான ராஜயோகம் தொடங்கிவிட்டது என் செல்லமே. இது சாய்பாபாவின் உத்தரவு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.